வணக்கம் நேயர்களே, எட்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ரிஷபராசி நேயர்களே, முயற்சி வெற்றி தரும், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், நீண்ட கால கவலைகள் மறையும். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு, தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும், பிரயாணங்கள் போது அவதானம் தேவை. கடகராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம், அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள், பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள், தைரியம் தேவை. சிம்மராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள், தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும், அவதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள், மேலதிகாரிகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. துலா ராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், புதிய உறவால் மனமகிழ்ச்சி, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள், பண பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி ஏற்படும், புதிய முயற்சிகள் வெற்றி தரும், தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு, பொறுமை நிதானம் அவசியம். மகர ராசி நேயர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள், அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள், இரவு பயணத்தால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள், எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும், தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். மீனராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம், வீண் கோபத்தால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள்.